Hello everyone, this is Parthiban. Welcome you to SAP VieWS. இன்றைக்கி date 25th March 2024 Monday morning 7:30 AMக்கு இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஒரு 9 o'clockக்குள்ளே இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த video very very important video. இந்த வீடியோவை இப்போ ஒரு டைம் தரவாக பார்த்துருங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு இதில் டவுட் இருக்குது. ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால இந்த வீடியோவை நம்ம இப்போ போஸ்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவை சேஃபாக எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுக்குங்க. திரும்பவும் நீட் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாடுக்கு நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணும்போது மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்துருங்க. இந்த வீடியோவை வந்து நம்ம 2023 ப்ராஸ்பெக்டஸினுடைய அடிப்படையில் வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை இதில் 2024இல் ஏதாவது மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா 2024னுடைய ப்ராஸ்பெக்டஸில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து திரும்பவும் நம்ம வந்து இன்னொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டாக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம். அதாவது கவர்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது 15% ஆல் இண்டியா கோட்டா போக ரிமைனிங் இருக்கிற 85%க்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இப்போது அந்த 85%இல் நம்ம வந்து 7.5% government school student apply பண்ணுவாங்க. ரிமைனிங் இருக்கிற 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ப்ளஸ் ஒரு ESIC KK நகர் சென்னை, அது போக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய 50% கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இப்போது மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் ஜென்ரலாக ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் ஞாபகம் வச்சுருப்பாங்க. என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தமிழ்நாடு நேட்டிவிட்டியை வச்சுருக்கணும். அடுத்தது தமிழ்நாட்டில் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அண்டு மேஜர் கண்டிஷன் என்னென்னா, candidate should be a citizen of India. ஓகேங்களா? அடுத்தது candidate should be native of Tamil Nadu. தமிழ்நாடுனுடைய nativity அவங்களுக்கு இருக்கணும். The candidate who claim their nativity as Tamil Nadu should submit their nativity certificate issued by the competent authority of Government of Tamil Nadu. Nativity certificate submitted after the deadline will be summarily rejected. சரி, ஓகே. இப்போ வந்து இது வந்து அந்த டேட்டெல்லாம் வந்து நம்ம கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணோன்னு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நேட்டிவிட்டி தமிழ்நாட்டில் இருக்கணும். அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து அந்த தாசில்தார் ரேஞ்சில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாசில்தார் கொடுத்த அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அடுத்தது candidate belongs to other state and residing in Tamil Nadu cannot claim their nativity of Tamil Nadu. இப்போ இந்த மூணாவது பாயிண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு, சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய 85% ரிசர்வேஷன் கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் தனியார் கல்லூரிகள் இருக்கக்கூடிய 50% கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கும் அப்ளை பண்ணுறது. அப்போது இதில் வந்து பிற மாநிலத்தில் இருந்துட்டு இங்கே அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுருக்கிறவங்க எலிஜிபிள் கிடையாது. Candidate belonging to other state and residing in Tamil Nadu. தமிழ்நாட்டில் வந்து நான் வசிச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய நேட்டிவிட்டி எல்லாம் வந்து வேறு மாநிலத்தில், ஓகேங்களா? உதாரணத்துக்கு கேரளாவில், ஆந்திராவில் அந்த மாதிரியான இடத்துல நான் நேட்டிவிட்டி வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு மைக்ரண்ட்டாக இங்கே தமிழ்நாட்டில் வந்து நான் தங்கிட்டுருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு இது பொருந்தாது, ஓகேங்களா? Candidate who has appeared NEET UG 2023, இந்த இடத்துல நம்ம 2024இல் இதே இருந்ததுன்னா அப்படியே எடுத்துக்கலாம், மாற்றம் இருந்தால் மாற்றிக்கலாம். As native of other state cannot apply as a native of Tamil Nadu. இப்போ இதுவும் அதே பாயிண்ட் தான், சரிங்களா? வேறு மாநிலத்தில் இருக்கிறோம், நீட் எக்ஸாம் எழுதியாச்சு. Candidate who has appeared for NEET UG 2023 as native of other state, பிற மாநிலத்தில் இருப்பிடம் சான்றிதழ் இருக்குது, ஓகேங்களா? Cannot apply for the native of Tamil Nadu. அப்போது இங்கேயும் ஒரு தடவை நேட்டிவ் ஆஃப் தமிழ்நாடு வாங்க முடியாது. அதாவது ரெண்டு ஸ்டேட்டில் நேட்டிவிட்டி வச்சுருக்கக்கூடாது. Permanent resident certificate in lieu of native certificate will not be accepted. அதாவது ஒரு பர்டிகுலர் அட்ரஸில் 5 வருஷத்துக்கு மேலே நான் வந்து ரெசிடென்சியல் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன், அதை வந்து நான் நேட்டிவிட்டிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா, லியூன்னா பதிலாக, மாற்றாக, அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, சரிங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? நான் வந்து 5 வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய பூர்வீகம் வந்து வேறு மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா அதுவும் பொருந்தாது. Nativity certificate submitted with an application alone will be accepted and sending the nativity certificate separately will not be entertained. Nativity certificate submitted with application alone. இப்போ இது வந்து கவுன்சிலிங் அப்போ நம்ம அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க. நம்ம கண்டிஷனை மட்டும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அப்போ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், என்க்ளோஸ் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போது நம்மளுக்கான கண்டிஷன் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். Candidate who are native of Tamil Nadu and have studied from 6th to 12th in schools of Tamil Nadu should be produced Produce nativity and community certificate issued by the competent authority. The community certificate of either one of the parent obtained from the competent revenue authority, Government of Tamil Nadu, should be enclosed to claim the communal reservation. சரி, இப்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஒன் பை ஒன்னாக அப்படியே கவனிச்சுக்குங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆறாம் வகுப்பு முதல் பாயிண்ட்டு, ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லா ஸ்டூடெண்ட்டும் பேரண்ட்டும் இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இதுக்கு பின்னாடி வர்ற பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நேட்டிவிட்டி தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பள்ளியில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அது எந்த போர்டாக வேணா இருக்கலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கணும். ஓகேங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அது எதுக்காக கம்யூனிட்டி ரிசர்வேஷனை நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த community certificate of either one of the parent, ஒன்று அப்பாதுன்னா அப்பாது, இல்லைன்னா அம்மாதுன்னா அம்மாது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. ஒரு 3 சர்டிஃபிகேட் அப்பாட்டிருந்து ஒரு 4 சர்டிஃபிகேட் அம்மாட்டிருந்து அப்படின்னு மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. நான் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்பாது மட்டும் வைக்கிறீங்கன்னா எல்லாம் அப்பாவதே வச்சுருங்க. இல்லை எல்லா டாக்குமெண்ட்டும் அம்மாவதே வைக்கிறீங்கன்னா எல்லாமே அம்மாவதே வச்சுக்கலாம். If candidate do not submit the above mentioned certificate, even he or she had studied 6 to 12th standard completely in Tamil Nadu, if the candidate will be considered under open category. The candidate do not submit above mentioned certificate and even he or she had studied 6 to 12th completely in Tamil Nadu அப்படின்னா, அதாவது நான் ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் சார் படித்தேன், ஆனால் என்னுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை மட்டும் நான் வைக்கல அப்படின்னா அந்த கேண்டிடேட்டை ஓப்பன் கேட்டகரியாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த அந்த சர்டிஃபிகேட்டை வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? 12th mark sheet வச்சுருப்போம். அது போக போனஃபைட் சர்டிஃபிகேட்டு, இதை நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன். நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். 12th exam முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கூல்ஸில் டிசி வாங்கும்போது போனஃபைடு சர்டிஃபிகேட்டும் வாங்கிருங்க. ஒருவேளை 6லேருந்து 12 வரைக்கும் வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்க, ஆறாவது ஒரு வகுப்பு ஒரு பள்ளியில், 7ல் ஒரு பள்ளி, 8ல் ஒரு பள்ளி, அந்த மாதிரி வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் வாங்கிருங்க. இல்லை 2 ஸ்கூலில் படிச்சிங்கன்னா 2 ஸ்கூலில் வாங்குங்க. 3 ஸ்கூலில் படிச்சிங்கன்னா 3 ஸ்கூலில் வாங்குங்க. ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கூலில் மட்டும் வாங்கிருங்க. அடுத்தது candidate who are native of Tamil Nadu. ஓகேங்களா? கேண்டிடேட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கார், but have studied 6 to 12th standard outside the Tamil Nadu either partly or completely. இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்குங்க. Either partly or Completely in one or more states should be produced the nativity certificate and community certificate issued by the competent authority. The community certificate or either one of the parent obtained from the competent revenue authority of government of Tamil Nadu should be enclosed to claim communal reservation. The candidate do not submit the above mentioned candidate, then the candidate application will be summarily rejected. சரி, இப்போது நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாடு தான், ஓகேங்களா? நான் வந்து ஒரு 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் படித்தேன். என்னோடய நேட்டிவிட்டி எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து மைக்ரண்ட் ஆனார், இல்லைன்னா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார், ஓகேங்களா? இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, பேங்க்கில் இருந்தார், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அதனால் அந்த 2 வருஷம் மட்டும் நான் அங்கே போய் படித்தேன் அப்படின்ற மாணவர்களும், ஓகேங்களா, அது பகுதியாக படிச்சிருந்தாலும் சரி, முழுமையாக 6லேருந்து 12 வரைக்கும் வேறு மாநிலத்தில் படிச்சிருந்தாலும், ஓகேங்களா, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் படித்திருந்தால் should produce the nativity certificate and community certificate, ஓகேங்களா? அப்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டில் இருக்குது. 6லேருந்து 12ல் நீங்கள் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ வேறு மாநிலத்தில் படித்திருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணும், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் வேறு வேறு மாநிலத்தில் படித்த அந்த ஸ்கூலினுடைய போனஃபைடு, அந்த ஸ்கூல் கொடுத்த போனஃபைடு சர்டிஃபிகேட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ இவங்களும் வந்து eligible to apply for Tamil Nadu state, அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டா, அதாவது கவர்மெண்ட் கோட்டாக்கான அப்ளிகேஷன் போடுறதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட். புரிஞ்சுதுங்களா சொல்கிறது? அப்போ இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு 50% of the students and பேரண்ட்ஸுக்கு இந்த இடத்துல சந்தேகம் இருக்குது. If the candidate do not submit the above mentioned candidate certificate, then the candidate application will be summarily rejected. அப்போ இதில் இந்த ஹெச்சுங்கிற பாயிண்டில் அவங்க சொன்னதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து சப்மிட் பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. எப்போ? At the time of counselling, ஓகேங்களா? மறந்துடாதீங்க. அடுத்தது, such candidate applying in the category 5H, this prospectus should also give an undertaking that they have not applied for any educational institution in any Any other state claiming the nativity of such state for admission. இப்போ இது எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வச்சுட்டு வேற ஒரு மாநிலத்தில் படித்ததுக்காக அதுக்கு ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு ரெண்டு இடத்துல ரெண்டு மாநிலங்கள்லையும் ரெண்டு கிளைம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி தவறான தகவல்களை கொடுக்கக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி தவறான தகவல் கொடுத்தது இப்போவோ அல்லது பிற்காலத்துலேயோ, பிற்காலத்துலேனா ஆஃப்டர் the admission medical காலேஜில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அது கண்டுபிடிக்கப்பட்டாலும் என்ன ஆயிரும், உங்களுடைய அட்மிஷன் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கணும், தமிழ்நாட்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், தமிழ்நாட்டினுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், தமிழ்நாட்டில் 6லேருந்து 12 வரைக்கும் படிச்சிருக்கணும். ஒருவேளை தமிழ்நாட்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சுருந்து 6லேருந்து 12 வகுப்பு வரைக்கும் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ வேறு மாநிலத்தில் படித்தவங்க அதுக்கான சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டா அவங்க eligible to apply for Tamil Nadu government quota seats. சரிங்களா? ஒருவேளை அப்படி ரெண்டு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் கிளைம் பண்ண முடியும். Candidate who are native of other states but studied their schooling from 6th to 12th standard. இந்த பாயிண்ட் புரியும்னு நினைக்கிறேன். நேட்டிவிட்டி வந்து வேற ஒரு ஸ்டேட்டு, அது ஆந்திராவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், மகாராஷ்டிராவாக இருக்கலாம், what ever it is. ஆனால் நான் படித்தது வந்து தமிழ்நாட்டில் அப்படின்னா நான் 6லேருந்து 12 வரைக்கும் படித்தேன் தமிழ்நாட்டில், அதுக்கான போனஃபைடு சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் த்ரூ ஸ்டேட் கோட்டாவில், ஓகேங்களா, 85% ரிசர்வேஷனில் கிடைக்குமா அப்படின்னா அது வந்து ஓப்பன் கேட்டகரியில் தான் கிடைக்கும், ரிசர்வேஷன் கிளைம் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓப்பனில் வந்து சீட் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கேட்ட மிக முக்கியமான சந்தேகம். மேற்கொண்டு இதை பற்றின டீட்டெயில் வீடியோவை அட் the time of கவுன்சிலிங்கில் நான் இன்னொரு டைம் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day. இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். NEET 2024க்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில், மெடிக்கல் காலேஜில் டே ஒனில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க. அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். இல்லை சார், எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஸ்டின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஸ்டின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஸ்டின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.